நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லையெனில் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். அதனால் சிந்தித்து செயலாற்றுங்கள். யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம். அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழும். அதுபோல உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்கும் தானாகவே கெடுதல் வேறு நபர் மூலமாக வரும். மயிலாடுதுறையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் திமுக எம்பி முன்னாள் மத்திய அமைச்சருமான ஆ ராசா பேசிக் கொண்டிருந்த போது பலத்த காற்று வீசியதால் அவர் எதிரே இருந்த மின் விளக்கு தூண் திடீரென சரிந்து விழுந்தது. சட்டென்று ராஜா ஓடினார். இதனால் ஆபத்திலிருந்து தப்பிய ராஜா பொதுக்கூட்டத்தை கேன்சல் செய்து அங்கிருந்து சென்றார். கோவை, நீலகிரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் எட்டாம் தேதி வரை இடி மின்னலுடன் மழை பெய்யும். இஸ்ரேலில் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் மீது ஹவுதி பயங்கரவாத படை ஏவுகணை தாக்குதல் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கு ஏழு மடங்கு பதிலடி தரப்படும் என இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளான பகுதியில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் ஆய்வு செய்தனர். சிங்கப்பூரில் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஆளும் பி ஏ பி என்ற கட்சி பதினான்காவது முறையாக ஆட்சியை தக்கவைத்தது. மீண்டும் பிரதமரான லாரன்ஸ் வாங் தனது ஆதரவாளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மத்திய அரசு அதிரடி. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நதிநீர்களை நிறுத்தியது. தண்ணீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் பாயாது என அதிரடியை துவக்கியது இந்தியா. இனிமேல் கண்ணீர் சிந்தும் பாகிஸ்தான். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.